இந்த நாட்டினுடைய மத நல்லிணக்கம் பாதுகாக்கப்படவும், இந்த நாடு அமைதியாக இருக்கவும் வளர்ச்சி காணவும் இன்றைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது, அதற்கு தடையாக இருப்பது மோடி அரசாங்கம் தான், பாஜக தான். மக்களை மத அடிப்படையிலே பிளவுபடுத்தி அதிலே அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிற மோடி அரசாங்கத்தை தூக்கி எறிந்தால்தான் இந்தியாவினுடைய பெருமை மீண்டும் நிலைநாட்டப்படும். உலக அரங்கிலே இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கிற மோடியை ஆட்சியிலிருந்து விரட்டுவதற்கு, அதிகாரத்திலிருந்து விரட்டுவதற்கு 28 கட்சிகளை ஒருங்கிணைத்து india கூட்டணி என்ற மாபெரும் கூட்டணியை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார். அந்த india கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும், மோடியை அதிகாரத்திலிருந்து விரட்ட வேண்டும். அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம். பானை சின்னத்துக்கு வாக்களித்து இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை, சமய நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வாக்கு நம்முடைய தாய்மார்களுடைய சின்னம், உங்கள் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளுடைய சின்னம், உங்களுக்கு மகாலட்சுமி என்கிற திட்டத்தை கொண்டு வரப்போகிற சின்னம், ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிற மகாலட்சுமி திட்டத்தை கொண்டு வரப்போகிற சின்னம், rahul gandhi அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், வெற்றியின் சின்னம், விடுதலை சிறுத்தைகள் சின்னம், வெற்றியின் சின்னம், தாய்மார்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.